கர்த்தருக்குள் அன்பானவர்களே, இந்த யூடியூப் சேனலின் வாயிலாக உங்களிடத்தில் பேசுவதிலே நான் சந்தோஷம் அடைகிறேன். இந்த நாளிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் நற்செய்தியை அறிவிக்கும் பொருட்டாக இந்த பெதஸ்தா திருச்சபை தயாராகி கொண்டிருக்கிறது. We wish you a Merry Christmas, Merry Christmas, Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year. Happy New Year. Happy New Year. We wish you a Merry Christmas and a Happy New Year. Hallelujah. Praise God.
Balan இயேசு உனக்காக பிறந்தாரம்மா, ஏழ்மை கோலத்தில் வந்து உதித்தாரம்மா. பாலன் இயேசு உனக்காக பிறந்தாரம்மா, ஏழ்மை கோலத்தில் வந்து உதித்தாரம்மா.
ஏ பாலனேசு உனக்காக பிறந்தாரம்மா, ஏழ்மை கோலத்தில் வந்து உதித்தாரம்மா. பாலனேசு உனக்காக பிறந்தாரம்மா, ஏழ்மை கோலத்தில் வந்து உதித்தாரம்மா.
மாட்டு தொழுவத்தில் வந்து பிறந்தாரையா, ஆண்டவர் அகவை திருநாளையா. மாட்டு தொழுவத்தில் வந்து பிறந்தாரையா, ஆண்டவர் அகவை திருநாளையா.
தன்னன்னானே தன்னன்னானே தன்னநானே நா, தன்னன்னானே தன்னன்னானே தன்னநானே நா, தன்னன்னானே தன்னன்னானே தன்னநானே நா, தன்னன்னானே தன்னன்னானே தன்னநானே நா.